நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கடவுளும் இரண்டு காலமும் இரண்டு. உங்களுக்கு 12 வருடங்களுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய கஜலட்சுமி யோகத்தால் கண்டிப்பா நீங்கள் வணங்கிய தெய்வம் உங்களுக்கு வழித்துணையாக வரப்போகிறது. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய வழிகளிலிருந்து மறைய போகுது, கரைய போகுது அந்த வழிகள். அந்த வழிகளை தீர்த்து உங்களுக்கு மிகப்பெரிய நல்லதை கடவுளும் காலமும் சேர்ந்து கொடுக்க போகிறார்கள். ஸோ அந்த கஜலட்சுமி யோகத்தினுடைய பலன்களை தான் இன்றைய பதிவுல கும்பராசியில பிறந்த உங்களுக்காக பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே ragu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 சர்பதோஷ அமைப்பில் மாட்டிக்கொண்டீர்கள். காரணம், இந்த ஜென்மத்துல rahu பகவான், ஏழாம் வீட்டுல ketu பகவான். அதனால எண்ணம் போல் வாழ்க்கை அமைவதில் உறவுகள் மிக முக்கியம். அந்த உறவுகளுடைய ஒத்துழைப்பு, சப்போர்ட் இருக்கணும். அந்த உறவுகளாலேயே சில பிரச்சனைகளை, சில கருத்து வேறுபாடுகளை சந்திக்க போகிறீர்கள், ஆரம்பிக்க போகுது. இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பா கடவுள் தான் கை கொடுத்து காப்பாற்றணும் உங்களை. அப்படிப்பட்ட சூழலில் கடவுள் கண்டிப்பா உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு பொன்னான ஒரு தருணம் இது. பல பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்க போகிறார். இந்த ஜென்மத்துல rahu 7 ketu இருக்கும்போது எதிர்பார்த்த மாதிரி உறவுகளிலிருந்து உதவி கூட கிடைக்காது. ஆனா கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். காலமும் கிரகங்களும் கர்ம பலனுக்கேத்த உங்களுக்குண்டான நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட பலன் இப்போ உருவாகி இருக்குது, கிடைக்க போகுது உங்களுக்கு உருவாகி இருக்கக்கூடிய கஜலட்சுமி யோகத்தால். முதல்ல இந்த கஜலட்சுமி யோகம்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுங்க. குரு பகவான் இருக்கக்கூடிய வீட்டில் sukra பகவானும் சேர்ந்து அமர்ந்து இரண்டு கிரகங்களும் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது, அதாவது தேவர்களுக்கு குருன்னு சொல்லக்கூடிய பிரகஸ்பதியும் அசுரர்களுக்கு குருன்னு சொல்லக்கூடிய sukra பகவானும் இரண்டும் சேர்ந்து ஒரு ராசியில் இருக்கும் போது கஜலட்சுமி யோகம் உருவாகும். அதனுடைய அடிப்படையில் இந்த வருடம் மிதுன ராசியில குரு பகவான் இருக்கிறாரு. ஜூலை 26ஆம் தேதி தன்னுடைய வீடான ரிஷபராசியான இந்த ரிஷபராசிலிருந்து அடி எடுத்து வச்சு விலகி மிதுன ராசிக்குள்ள நுழையிறாரு sukra பகவான். சோ மிதுனத்தில் குருவோடு இணைய போகிறார் இந்த sukra பகவான். நீங்க கேட்கலாம், குருக்கும் சுக்கிரனும் ரெண்டுமே பகை கிரகமே ஆகாது அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, ரெண்டுமே மனிதனுக்கு தேவையான நல்ல விஷயத்தை, லௌகிக வாழ்க்கைக்கு தேவையான இன்ப துன்பங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அதுவும் இன்பத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டும் நல்ல கிரகங்கள், சுப கிரகங்கள் தான். ஸோ அதனுடைய அடிப்படையில் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு ஜென்மத்துல rahu இருக்கும்போது ஐந்தாம் இடம் மிதுனத்தில் இந்த கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்குது. இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? முதல்ல கும்பராசிக்காரர்களுக்கு குரு எப்படிப்பட்டவர் அப்படின்னா, உங்களுடைய கும்பத்திற்கு 11ஆம் வீடான தனுசு, அதற்கும் 2ஆம் வீடான மீனத்துக்கு அதிபதி குரு பகவான். அப்போ உங்களுக்கு 2க்கும் 11க்கும் உரியவர் தான் குரு பகவான். அவர் 5ல இருக்கிறாரு, அவர் உங்களுடைய பார்க்கிறாரு. குருவானுடைய 9ஆம் பார்வை கும்பராசிக்கு இருக்குது. அப்போ குருனால நன்மை தான் உண்டு. இப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு யாரு அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிக்கு 4ஆம் வீடான ரிஷபத்துக்கும் மற்றும் 9ஆம் வீடான துலாமிற்கும் இந்த சுக்கிர பகவான் அதிபதி. அப்போ 4க்கும் 9க்கும் உரியவன் தான். அப்போ 4க்கும் 9க்கும் உரியவன் 5ல குருவோடு இணைகிறார். அப்போ ரெண்டு கிரகங்களுமே கும்பராசினருக்கு நல்லதை செய்யக்கூடிய கிரகங்கள் தான். இப்போ கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்குது. அதனால அதிர்ஷ்ட லட்சுமியாக கண்டிப்பா பல காரியத்தில் உங்களுக்கு சில காரியங்கள் தடையின்றி நடக்க போகுது. அதனுடைய அடிப்படையில் முதல்ல இரண்டு தெய்வத்தினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்கும். இரண்டு தெய்வத்தின் மூலம் ஒரு வரம் கிடைக்கும். இரண்டு தெய்வத்தினுடைய வேண்டுதல் உடனே உங்களுக்கு பலிக்கும். அந்த தெய்வத்தை வேண்டும். அதுல கண்டிப்பா லட்சுமி தேவி, அம்பாள் வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடுகள் மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். அதே போல குரு பகவானுடைய வழிபாடு கண்டிப்பா நன்மை கொடுக்கும். ஸோ ரெண்டா சேர்ந்த ஒரு அமைப்போடு இருக்கக்கூடியது ராஜகாளி அம்மன் சொல்லலாம். வடக்கு நோக்கி திரும்பி இருக்கக்கூடிய அம்மனுடைய தெய்வங்கள், அது எந்த அம்மனா இருந்தாலும் சரி. அதே போல காமாட்சி, ராஜராஜேஸ்வரி போன்ற பெண் தெய்வங்கள் மற்றும் மீனாட்சி போன்ற பெண் தெய்வங்கள் மூலமாக கும்பராசியில பிறந்தவர்கள் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தவிடுபொடியாகும். ஸோ இந்த கஜலட்சுமி யோகத்தால் முதல்ல மாங்கல்ய பலமும் கணவன் மனைவியிடையே வரப்போகின்ற பிரச்சனைகளை குறைத்தும் தவிர்த்தும் அதுல எஸ்கேப் ஆகிறதுக்கும் ஒரு வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் முதல் விஷயமா. ஸோ அதுல குடும்பத்துல நிம்மதின்ற ஒரு விஷயத்தை கண்டிப்பா நிலைநாட்டும். ஸோ இந்த தெய்வங்களை வணங்கும் போது இப்போ இதுல மேலும் என்னென்ன பலன் கிடைக்க போகுது அது வரிசையை பார்த்துருவோம். கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு கார், வண்டி வாகனம், டூ வீலர் வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ இல்லை மாத்துறதுக்கோ அமைப்பு இருக்கு. வீட்டுல செல்லப்பிராணிகள், ஆடு மாடு கோழி வளர்ப்புகள் போன்றவை கிடைப்பதற்கு வாங்குவதற்கு வாய்ப்புண்டு. அதே போல் காதல் துணை உருவாவதற்கு வாய்ப்புண்டு. புதியது ஒரு துணை உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு 100% வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஆக மொத்தம் புதிய உறவு கண்டிப்பா கிடைக்க போகுது. அதே போல வரவுன்னு சொல்லக்கூடிய சொத்துக்கள், அதுவும் அசையும் சொத்துக்கள், டூ வீலர் வண்டி வாகனம், கார் போன்ற வண்டி வாகன சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுல எந்த மாற்ற கருத்து அதை வாங்குறது திட்டமிடல் வச்சுருந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். அதே போல வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றது, அல்லது வீடை கட்ட ஆரம்பிக்கிறது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். ஆக மொத்தம் சுப நிகழ்ச்சிகள்ன்றது வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமான முறையில் உண்டு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட சுப சடங்குகள் நீங்க செய்வீங்க. உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் அல்லது சமய சடங்குகள் சொல்லுவோம், ஏஜ் அட்டன் பண்ற திருவிழா சொல்லுவோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியா 5ஆம் வீடுங்கிறது உயர்கல்வி, டிகிரி போன்ற பட்ட படிப்புகளை சொல்லக்கூடியது. அப்போ கும்ப ராசிக்காரங்களுக்கு டிகிரி போன்ற பட்ட படிப்புகள் வாங்க போறீங்க. படிப்பிற்காக மேடை ஏறக்கூடிய தருணம் இது. ஸோ கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல கும்பராசி தடைப்பட்ட கல்வி தடையின்றி முடியும், வைத்த அரியர் சரி செய்யப்படும். கண்டிப்பா டிகிரி மேற்கொண்டு படிப்புல ஒரு சர்டிபிகேட் போன்ற விஷயங்கள் வாங்குவீங்க.
அதுக்கடுத்து கலைத்துறையும் குறிப்பது இந்த 5ஆம் வீடு. அதனுடைய அடிப்படையில் எக்ஸ்ட்ரா படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி சொல்லுவோம். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு விஷயத்தை கற்று வச்சிங்கன்னா அதனால் ஒரு கௌரவம், வாய்ப்பு, பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. அதுவும் கும்பராசியில ஜென்மத்துல rahu இருக்கும்போது ஆடல் பாடல் போன்ற கலைத்துறைகளில், சினிமா செய்தி ஊடகங்களில் கண்டிப்பா கும்பராசினருக்கு அதுல கால்தடம் பதிப்பதற்கு, அதுல வெற்றி வாகை சூடுவதற்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? சோ அந்த வழியிலையும் நீங்க மேடை ஏறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இதுல மிக முக்கியமான சொல்லக்கூடியது அவப்பெயர் நீங்கும், உங்க பெயர் பிரபலம் அடையும், உங்க பெயருக்கு கூடிய களங்கம் சரியாகும். சரிங்களா? கண்டிப்பா நீங்க இன்னாருன்றத யாருக்கெல்லாம் நிரூபிக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த உறவுகளுக்கு நிரூபிப்பீர்கள். உங்களுடைய அடையாளம் வெளிப்படும். சரிங்களா? உங்களை மையப்படுத்தி மற்றவர்களுக்கு முகவரி சொல்ற அளவுக்கு உங்களுடைய பிரபலம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், முயற்சி இருக்கும், உழைப்பு இருக்கும், வெற்றி இருக்கும். ஸோ அது கண்டிப்பா நடக்க போகுதுங்க கும்பராசிக்காரங்களுக்கு. இது போக கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், வேறு இடம் மாறுதல் போன்றவற்றின் மூலமாக நிச்சயமா இந்த குடும்ப உறவுகளா இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிக்க போவது உறுதி. அப்படி உங்களை காப்பாத்தி தப்பிக்க வைக்க போறாரு இந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்த கஜலட்சுமி யோகத்தால். சோ கண்டிப்பா இது நடக்க போது. அதுல ரெண்டு காலம் உங்களுக்கு உருவாகி இருக்குது. ரெண்டு கால நேர காலகட்டங்கள். அதாவது புதியதொரு வாழ்க்கை, திருமண வாழ்க்கையின் மூலமாக தப்பிப்பதற்கும் புதியதொரு வாழ்க்கை அமையும். முதல் திருமணம் முடிவுற்றவங்களுக்கு முதல் திருமணம் சரியில்லாமல் அமைஞ்சு போச்சு, இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு வேறு இடத்துக்கு மாற்றும், அல்லது வேலை காரணமாக வேறு இடத்திற்கு மாற்றும். ஸோ இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு காரண ரீதியாக இடம் மாறுதல் உங்களுக்கு ஏற்படும், வீடு மாறுதல் உங்களுக்கு ஏற்படும் கண்டிப்பா. ஸோ அப்படிப்பட்ட இந்த இரண்டு விதமான வாய்ப்புகளும் இரண்டு கால கிரகங்களால் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதில் எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்க பயன்படுத்திங்க. கண்டிப்பா எப்படினாலும் கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்ததொரு பயணம், அடுத்ததொரு இடமாற்றத்தின் மூலமாக நிச்சயம் உங்களுடைய மனம் மாறும், மனதில் நிம்மதி கூடி வரும். சரிங்களா? அதனால இதுவரை கண்கலங்கி நின்றது போதும். இந்த இருக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி யோகத்தால், அதாவது ஜூலை 26க்கு பிறகு இந்த கஜலட்சுமி யோகம் உருவாகுது. இந்த யோகத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொன்னான வாய்ப்பை சரியா பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி பண்ணி, பிள்ளைகளை சரி பண்ணி, அதே நேரத்தில் கஷ்டத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு சான்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க, வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ நல்லதுங்களே, நாம் இன்றைய பதில் கும்பராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.